தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Liechtenstein தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Liechtenstein நாடு என்பது நடு ஐரோப்பாவில் உள்ள இடாச்சு மொழி பேசும் ஒரு சிறிய நிலம் சூழ்ந்த ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் வாதூசு ஆகும். இங்கே கிறிஸ்தவர்கள் சுமார் 80% வசிக்கிறார்கள். இங்குள்ள மக்கள் தொகையானது 40,000க்கு அதிகமான மக்களை கொண்ட இந்த சிறிய தேசத்துக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த தேசமானது 11 நகராட்சிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இவர்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் அன்பை ஆழமாய் ருசித்து சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாய், கனிகள் நிறைந்த வாழ்க்கை வாழும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Liechtenstein தேசத்துக்காக தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. 40,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட Liechtenstein என்ற சிறிய தேசத்துக்காக நாங்க தெய்வ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மக்களும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு மக்களும் கிறிஸ்துவின் அன்பை ஆழமாய் ருசிக்கட்டும் ஆண்டவரே. கிறிஸ்துவின் அன்புக்குள்ள ஒவ்வொருவரும் ஆண்டவரே வந்து ஆண்டவரே கர்த்தருடைய வெளிச்சத்திலே நடக்கட்டும் ஆண்டவரே. இங்குள்ள திருச்சபைகளுக்குள்ளே ஆண்டவரே உண்மையான எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுங்க சுவாமி. கிறிஸ்துவின் அன்பானது ஆண்டவரே இங்குள்ள ஒவ்வொரு மக்களிடத்திலும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. தங்களுடைய தேசத்துக்காய் ஆண்டவரே பாரத்தோடு ஜெபிக்கிறவர்கள் எழும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க. ஒவ்வொருவருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு இருக்கட்டும். ஒவ்வொருவரும் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இந்த தேசத்தை இன்றைக்கு நீர் நினைத்தருளி ஆண்டவரே, கர்த்தர் இந்த தேசத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.